Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 14ஆம் தேதி தை மாதமானது பிறக்க போகுது. இந்த தை மாதத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன பலன் காத்திருக்கு, இதனால கன்னி ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த தை மாதம் முழுவதுமே கன்னி ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த தை மாதத்தில் உங்களுக்கு என்ன பலன் அப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிந்துக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால கன்னி ராசி நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. பொதுவாகவே கன்னி ராசி நேயர்கள் இப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது எப்போதுமே உழைப்பும் உறுதியான மனமும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். எதை செய்தாலும் கன்னி ராசி நேயர்கள் முழு நம்பிக்கையுடன் முழு நேர்மையுடன் கடின உழைப்பை போடக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த தை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த தை மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசியில் கேதுவும் 7ஆம் இடத்தில் ராகுவும் சென்றிருக்கிறார். சர்ப்ப தோஷத்தின் பின்னணியில் நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்தில் சனி இருப்பதால் அற்புதமான நேரமாக உங்களுக்கு இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒழுங்காக நடைபெறும். வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமா தை மாதம் உங்களுக்கு இருக்கலாம். தேங்கிய காரியங்கள் சுறுசுறுப்பாக நடக்கலாம். உங்களுடைய உத்தியோகம், தொழில் உயர்வும் முன்னேற்றமும் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். கன்னி ராசி நேயர்களுக்கு வருமானம் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் முழுவதுமே உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு வகையில கண்டிப்பா இருக்கலாம். இந்த தை மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் குரு பகவான் சென்றிருக்கிறார். அஷ்டமத்தில் குரு சஞ்சரிப்பதால் கன்னி ராசி நேயர்களுக்கு அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாங்க. உழைப்பு கூடுதலாக இருந்தாலும் ஊதியம் குறைவாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். எந்த அளவுக்கு கன்னி ராசி நேயர்கள் கடின உழைப்பை போட்டு உழைத்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஊதியம் குறைவாக மட்டுமே இருக்க போகுது. உங்களுடைய நேர்மைக்கும் உங்களுடைய கடின உழைப்பிற்கும் பலன் முழுமையா கண்டிப்பா கிடைக்காதுங்க. அதனால கன்னி ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் கவலை விடாமல் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் கண்டிப்பா நீங்க செயல்படலாம். உங்களுடைய முயற்சிக்கேற்ப ஆதாயம் கிடைப்பதற்கான ஒரு காலம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
உடல் நிலைகளில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்பட்டு நீங்கலாம். இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவுகள் கண்டிப்பா அதிகமாக இருக்கலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஊதியம் குறைவாக இருந்தாலும் உங்களுக்கு விரைய செலவுகள் இரட்டிப்பாக அதிகமாக கூடிய ஒரு வாய்ப்பா இந்த காலம் உங்களுக்கு இருக்கலாம். இதனால உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க அதிக கவனம் செலுத்திய ஆகணும். எந்த மாதிரி தொந்தரவு வரும்னு பார்த்தீங்கன்னா தலைவலி, வயிற்று கோளாறு, இந்த மாதிரி உங்களுக்கு உடல் ரீதியாக சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு நீங்களாம். எந்த அளவுக்கு தொந்தரவு ஏற்பட்டாலும் நீங்க மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உற்சாகம் கொஞ்சம் குறையலாம். உடல் ரீதியாக சில பாதிப்பு ஏற்படுறதுனால கொஞ்சம் சோர்வு ஏற்பட்டு உங்களுக்கு உற்சாகம் குறையலாங்க. கொடுக்கல் வாங்கல்களில் ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை உங்களுடைய கைக்கு வரலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு பண ரீதியாகவும் கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் பணம் உங்க கையில் இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் உங்களுடைய இன்னொரு கையில் கண்டிப்பா இந்த நேரத்தில் இருக்கலாம். பணம் வருவது தெரியாமல் போவது தெரியாமல் இந்த தை மாதம் முழுவதுமே கன்னி ராசினியர்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்க போது வரவரைந்து செலவு செய்வது இதனால உங்களுக்கு நல்லதுங்க. இது போன்ற நேரங்களில் குருவிற்குரிய சிறப்பு தலங்களுக்கு நீங்க சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா தடை கற்கள் படிக்கற்களாக மாறலாம். இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பண ரீதியான கஷ்டங்கள், உடல் ரீதியான தொந்தரவுகள் நீங்கணும் அப்படின்னு கன்னி ராசி நேயர்கள் நினைத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க குரு பகவானை வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த ஆலயங்களுக்கு சென்று மனதார நீங்க வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு ஒரு ஒளிவட்டம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜனவரி 19ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். இவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் உங்களுக்கு யோகமாக இருக்கலாம். சொத்துகள் வாங்கக்கூடிய யோகமும் சொத்துகளால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த தை மாதம் கன்னி ராசி நேயர்களுக்கு இருக்கலாம். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கலாம். தாய் வழி ஆதரவு திருப்தி தர வகையில் இருக்க போது செல்வாக்கு பெற்ற நண்பர்கள் மூலம் உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்த தடைகள் அகற்றி கொள்ளலாம். ஜனவரி 27ஆம் தேதி மகர ராசிக்கு புதன் வருகிறார். உங்களுடைய ராசிநாதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த நேரம் கன்னி ராசி நேயர்களுக்கு நல்ல நேரமாக கண்டிப்பா இருக்கலாம். பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்க போகுது. இந்த புத ஆதித்ய யோகத்தால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் சில நிறைவுகள் கிடைக்கலாம். பொது வாழ்வில் இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு நல்ல பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அம்சம் இருக்க போகுது. அதே போல கௌரவம், அந்தஸ்து உங்களுக்கு உயரலாம். கடமையில் கன்னிராசினியர்கள் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு புகழ்களை குவிப்பீர்கள். வெளிநாட்டு முயற்சியில் இருந்த தடைகள் உங்களுக்கு அகலலாம். கல்யாண முயற்சி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் கைக்கூடி வரக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிறது. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். மகரம் செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா உச்ச வீடாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான சொல்லலாங்க. இவர் உச்சம் பெறுவது கன்னி ராசி நேயர்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால பாத்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக தொல்லைகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். மருத்துவ செலவுகள் கூடலாம். அதே போல ஒரு சில கன்னி ராசி நேயர்களுக்கு வாங்கிய சொத்துக்களை விற்கக்கூடிய சில சூழ்நிலைகளும் சில சந்தர்ப்பங்களும் அமையலாம். வருமான பற்றாக்குறை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால கன்னி ராசி நேயர்கள் செலவுகள் செய்யும் போது கொஞ்சம் நிதானத்தை நீங்க கடைபிடிக்கலாம். உத்தியோகத்தில் சக பணியாளர்களால் தொல்லைகள் உங்களுக்கு ஏற்பட்டு நீங்களாம். உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி மற்றவர்களிடம் நீங்க சொல்லவே கூடாதுங்க. இந்த மாதிரி நீங்க சொல்லும் போது கண்டிப்பா உங்களுடைய முன்னேற்ற பாதையில சில தடை தடங்கள் இந்த மாதிரி வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல கன்னி ராசியில பொது வாழ்வு உள்ள நேயர்களுக்கு வெற்றி பாதையை நோக்கி செல்ல வழி பிறக்கும். சோ இந்த காலகட்டம் கன்னி ராசி நேயர்களுக்கு வெற்றி பாதைகள் உங்க கண்ணுக்கு தெரிய வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கலாம். கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும் வகையில் இருக்கலாம். அதே போல கன்னி ராசியில இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தேடி வரலாங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் கலைஞர்களுக்கு வரும்போது நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் நீங்க பயன்படுத்தி பார்த்தால் மட்டுமே அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும். இதனால நீங்க ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். கன்னி ராசியில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களின் முழு ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். அதே போல பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். தம்பதியர்களுக்குள் பாசமும் நேசமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த தை மாதம் கண்டிப்பா இருக்கலாம். சோ கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
ஜனவரி மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்களை பார்க்கும் பொழுது 20, 21, 27 மற்றும் 28. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பா கன்னி ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் கன்னி ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.